நவகோல் மகிழ்ந்து நன்மை அளித்திட வேண்டும். தெரியாதுன்னு தெரிந்ததுங்கள நம்ம இப்போ பார்க்க போகிறது Rahu Ketu Peyarchi Palangal. அதில் அஞ்சாவது ராசியா ராசி சக்கரத்தில் உள்ள சிம்ம ராசி, அதை பற்றி பார்க்க போகிறோம். இதுக்கு முன்னாடி ரெண்டாயிரத்தி பத்தொம்போது புத்தாண்டு ராசி பலனுக்கு ஆதரவளித்த பதினைந்து லட்சம் ஜோதிட அன்பான அன்பர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றி. இப்போ முதல் சிம்ம ராசி பற்றி ஒரு ராசியை அந்த உங்கள் கேரக்டர் சும்மா ஒரு பத்து வார்த்தை சொல்லிட்டு, அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த ராகு கேது பயிற்சி பார்க்கும்போது முக்கியமாக தெரிஞ்சுக்க வேண்டிய மூணு விஷயம் சொல்லுவோம். ஒன்று, இந்த ராகு கேது பயிற்சி பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம், உங்களுக்கு உங்கள் ஜாதகத்தில் ராகுவோ கேதுவோ நீச்சமாகவோ பகையாகவோ இருப்பினும், அல்லது ராகு தசையோ கேது தசையோ நடக்கிற காலமாக இருந்தாலும், அல்லது வேறு எந்த தசையா இருந்து ராகு புக்தியோ கேது புக்தியோ நடக்குமாயின் இந்த பலன், இப்ப சொல்லக்கூடிய பலன் உங்களால் முழுமையா அடைய முடியாதுன்றதை உங்களுக்கு புரிய வைக்கணுன்றதை நாங்கள் விரும்புகிறோம். இதோட எங்களோட காலசர்ப்ப தோஷம் அப்படின்ற ஒரு ராகு கேது பற்றிய முழுமையான வீடியோவும், இந்த ராகு காலம் எமகண்டம் இதெல்லாம் எப்படி பார்க்கணும், இதெல்லாம் என்ன அப்படின்ற ஒரு வீடியோ லிங்க்கும் இதோட சேர்ந்து வரும். அதையும் நீங்க முழுமையா பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பற்றி முழுமையான விவரம் முழுசா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றது எங்களோட ஆசை. அது பார்த்து பயனடையணும்னு கேட்டுக்கிறோம். இப்போ உங்களோட சும்மா சிம்மராசிக்குள்ள கேரக்டர், இந்த படிப்பு, வித்தை, நிர்வாகம், உண்மை, நேர்மை போன்ற மேலான குணங்களால் ராஜயோகத்தை கொண்டவர்களாக இருப்பீர்கள். எந்த நேரத்திலும் தனது கௌரவத்திற்கு எந்த பங்கமும் ஏற்படாமல் தன்னை காத்துக் கொள்வீர்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை உங்களுக்கு. பேச்சில் கர்ஜனையும் கம்பீரமும் இருக்கும். நிபுணத்துவமும் மொழியில் தேர்ச்சியும் ஆன்ம ஞானமும் இறைபக்தியில் மிகுந்த ஞானம் கொண்டவர்கள். உண்மையையும் சட்டத்தையும் நேர்மையும் கடைபிடிப்பதோடு தனது வாரிசுகளுக்கு அதை போதித்து வருவார்கள். கொஞ்சம் முன்கோபம் கொண்டவர்கள். சோம்பேறிகளை கண்டால் வெறுப்பவர்கள். பெண்களிடம் பழக குற்றம் கொண்டவர்கள். நேர்மையாக பொருள் சம்பாதிப்பதில் அதிக கவனம் செலுத்துவார்கள். கடன் வாங்கவும் கொடுக்கவும் பிறருக்கு ஜாமீன் கொடுப்பதற்கும் ஒரு முறைக்கு இரண்டு முறை யோசிப்பவர்கள். உழைப்பையே பிரதானமாக எண்ணுபவர்கள். இப்போ உங்களுக்கு இந்த ராகு கேது பயிற்சியில் இப்போ கரண்ட் அஃபேர்ஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குரு பகவான் வந்து நாலு சுகஸ்தானம்ன்ற நாலுல இருக்காரு. ராகு பகவான் எடுத்தா விரயஸ்தானம் சொல்லக்கூடிய பன்னெண்டுல இருக்காரு. சனி பகவான் பஞ்சமஸ்தானம் சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துலையும், கேது ரண ருண ரோகஸ்தானம் சொல்லக்கூடிய ஆறாம் இடத்துலையும் இப்போ இருக்காங்க. இந்த பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று ராகு பகவான் லாபஸ்தானத்திற்கும், லாபஸ்தானம்னா பதினொன்றாம் இடத்திற்கும், கேது பகவான் பஞ்சம பூர்வஸ்தானம் அதாவது ஐந்தாம் இடத்திற்கும் மாறுறாரு. இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று குரு பகவானும் பஞ்சம பூர்வஸ்தானம் அதாவது பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணியஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடத்துக்கு மாறுறாரு. இது ரொம்ப பெரிய விசேஷம். அவர் சொந்த வீட்டுக்கு வர்றாரு. அந்த காலகட்டம் அதாவது அது வந்து மார்ச் பத்துல கூட குரு அதிச்சாரம் வர்றாரு. அப்பயும் உங்களுக்கு அந்த பெனிஃபிட் இருக்கும். இருபத்தி மூணு பதினொன்று நவம்பருக்கு அப்புறம் இன்னும் நல்லா இருக்கும். இந்த ராகு பயிற்சி எப்படி இருக்கு? இந்த பயிற்சியில் உங்கள் உடல் ஆரோக்கியத்தில் அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகும் என்றால் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்புடன் செயல்பட முடியும். குடும்பத்தில் உள்ள மருத்துவ செலவுகள் ஏற்படும். பிள்ளைகளால் சிறு சிறு மனச்சஞ்சலங்கள் தோன்றி மறையும்.
சிலருக்கு பூர்வீக சொத்துக்களால் லாபம் ஏற்படும். உற்றார் உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டியிருக்கும். பண வரவுகள் சுமாரான நிலையே இருக்கும் என்பதால் ஆடம்பர செலவுகளை குறைத்துக் கொள்வது நல்லது. பணம் கொடுக்கல் வாங்கலும் பெரிய தொகையில் ஈடு ஈடுபடாதிருப்பது நல்லது. உத்தியோகத்தர்கள் தங்கள் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்துவது நல்லது. தொழில் வியாபாரம் செய்பவர்களுக்கு போட்டி பொறாமைகள் அதிகரிக்கும். கணவன் மனைவிக்கிடையே அடிக்கடி கருத்து வேறுபாடுகள் உண்டாகக்கூடிய காலம் என்பதால் விட்டு கொடுத்து நடப்பது நல்லது. பொண்ணு பொருளாதாரம் எப்படி இருக்கும் அப்படி பார்த்தீங்கன்னா, பண வரவுகளை ஏற்ற இறக்கமான நிலை நிலவினாலும் செலவுகள் கட்டுக்குள் இருக்கும். திருமணம் போன்ற சுபகாரியங்களுக்கான முயற்சிகள் தாமத நிலை உண்டாகி பூர்வீக சொத்துக்களால் வீண் செலவுகளும் புத்திர வழியில் மகிழ்ச்சியும் குறைவுகள் ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. நீங்கள் நல்லதாக நினைத்து செய்யும் காரியங்கள் உற்றார் உறவினர்கள் தேவையற்ற பிரச்சனைகளை உண்டாக்க கூடலாம். நம்ம நல்லது செய்வோம். மனதில் தெளிவும் புத்துணர்ச்சியும் உண்டாகும். நடை உடை பாவனைகள் அசாத்தியமான நம்பிக்கை உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியம் உண்டாகும். எக்காரங்களில் துணிந்து செயலாற்றக்கூடிய விவேகம் உண்டாகும். இது ஏன் இப்போ மாத்தி என்ன ஃப்ளோவா சொல்றீங்க அப்படின்னா, மார்ச் பத்துக்கு குரு அதிச்சாரம் வருவார். இருபத்தி மூணு பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அப்போ குரு உங்களுக்கு அஞ்சுல வந்துருவார். குரு கேது கூடி நின்று சனியோட சேர்ந்து இருக்கும்போது இன்னும் வேல்யூ ஆடடா இருப்பீங்க. அப்பெல்லாம் இந்த மாதிரி ஒரு நம்பிக்கை, வார்த்தை நம்பிக்கை தரும். சொல்லில் நிபுணத்துவம் உண்டாகும். பேச்சில் கனிவும் பணிவும் உண்டாகும். நண்பர்களின் ஆதரவு நன்மை தரும். இன பந்துக்களின் அனுசரணையும் ஊக்கம் கொடுக்கும். அன்னையின் ஆதரவு கருணை மிகவும் நல்லது. இவரின் உடன் பிறந்தோர் துணை செய்வர். அன்னையின் உடல் ஆரோக்கியம் சந்தோஷம் தரும். வழக்கு பிரச்சனை எச்சரிக்கையா இருங்க. அது இந்த நவம்பர் வரைக்கும். பகைவர் விஷயம் கவனம் கவனமின்மை கூடாது. உங்களுக்கு பகைவர் இருக்க மாட்டாங்க, ஆனால் உங்களோட நேர்மைக்காக இன்னைக்கு கலி காலத்துக்கு அது நிறைய பேர் இருப்பாங்க. அதை கொஞ்சம் பார்த்துங்க. வழக்கு சாதகமாக நிலையில் இருந்தாலும் கொஞ்சம் லேட் ஆகும். ஆனால் வக்கீல்கிட்ட உட்கார்ந்து விவரமா நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றத அவருக்கு புரிய வைங்க. உங்களோ உங்கள் தரப்பு வாதத்தை கொஞ்சம் நல்லபடியாக புரிய வச்சீங்கன்னா தான், அதாவது ஏன்னா உங்க பிரச்சனையில விவேகமும் சாமர்த்தியமும் சாதுரியமும் இருக்கணும். சும்மா எங்க வக்கீல் பார்த்துப்பார் அப்படின்னு முழு நம்பிக்கையோடு இருந்துடாதீங்க. ஏன்னா உங்க என்ன உங்க உள்ள என்ன இருக்குன்றது அவருக்கு தெரியாது. இதை பார்த்துங்க. கூட்டு தொழில், கூட்டு வியாபாரம், கான்ட்ராக்டு இதில் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் பார்த்து செயல்படுங்க. பார்ட்னர்ஷிப்பில் செய்கிறீங்க, பார்ட்னர்ஷிப்பில் இவ்வளோ நாள் பார்ட்னர்ஷிப்பில் தான் ஏன் பண்ணிட்டு இருக்கேன், என்ன அப்போ புதுசாக சொல்கிறேன்னு கேட்காதீங்க. அவரு நல்லவர் தான். நீங்கள் மனசில் வச்சுட்டு ப்ரெசென்ட் பண்ணாம விட்டீங்கன்னா உள்ள சிக்கல்லாம் இருக்கும். வண்டி கிண்டி வாகனம் வாங்கும்போது அதெல்லாம் வாங்குறதுக்கு வாய்ப்பு நிறைய இருக்குது. புது வண்டி கிண்டி வாங்கினா வாங்கிக்கங்க, அதுக்கெல்லாம் அதுக்காக நிறுத்திருக்காதீங்க. நான் அதில் எந்த பெரிய இதுவும் இருக்காது. வீட்டில் ஒரு சின்ன சின்ன நல்ல ஃபங்க்ஷன்லாம் வந்தால் கொஞ்சம் செலவு பண்ணி பண்ணுங்கள். இது வழக்கமாக நீங்களே பண்ணுறது. இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நாங்கள் எங்கள் கடமையை சொல்கிறோம். கோவில் திருப்பணி, பொதுப்பணி அது மாதிரி ஏதாவது இருந்தால் அது நல்லா பண்ணுங்கள். இந்த குரு மாற்றத்துக்கு அப்புறம் உங்களுக்கு நல்ல தொழிலெல்லாம் நல்ல லாபம் வரும். ஸ்பெகுலேஷன் அது இது பங்கு இதுலெல்லாம் நல்ல லாபம் இருக்கும். மீடியாவில் இருக்கிறவங்களுக்கு நல்ல லாபம் இருக்கும். குடும்ப செலவுகள், மருத்துவ செலவு சார்ந்த செலவுகள் உண்டாகலாம். வீட்டு உபயோக பருவ வாங்க அந்த கொஞ்சம் ஹோம் அப்ளையன்சஸ் சொல்லுவாங்க, அது வாங்குறதுக்காக கொஞ்சம் செலவுகள் அதிகமாக கூடும். சரி, இந்த சிம்மத்தில் என்னென்ன இருக்கு? மகம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், பூரம் ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதம், உத்திரம் ஒன்றாம் பாதம் வரைக்கும் இந்த சிம்மத்தில் இருக்கு. இந்த நட்சத்திரத்துக்கு தனித்தனியாக மகம் தடைப்பட்டு வந்த காரியங்கள் தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். முக்கிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும், அதனால் நன்மை உண்டாகும். பணம் சம்பாதிக்கும் திறமை அதிகப்படும். உடல் நலம் சீரடையும். மற்றவருடன் இருந்த மன வருத்தம் நீங்கி தொழில் வியாபாரத்தில் இருந்த தடைகள் நீங்கும். படிக்கிற பசங்க கொஞ்சம் நீங்க Cancer, இது வந்து உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. இந்த வாட்டி அந்த வாய்ப்பை நல்லா பயன்படுத்திக்கங்க. இந்த இந்த வாய்ப்பு இது வரைக்கும் வாழ்க்கையில் உங்களுக்கு கிடைக்கல. இந்த ராகு வந்து வெளிநாட்டு பயணம் அதெல்லாம் உங்களுக்கு கொடுப்பாரு. வெளிநாட்டு கல்வி, வெளிநாட்டு கல்வி முறையெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வாய்ப்பை கொஞ்சம் நல்லா பயன்படுத்தி நீங்க மேல் மேலும் மக்கள் நல்லா வர்றது உங்க கையில தான் இருக்குது. பூரம் அரசாங்கம் மூலம் நடக்க வேண்டிய காரியங்கள் சாதகமாக நடக்கும். நல்ல ஒரு பெரிய இப்ப கவர்மெண்ட் பசங்களா இருந்தா கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறீங்களா, நம்பி எழுதுங்க, கண்டிப்பா பாஸ் பண்ணுவீங்க. போனா அந்த மாதிரி ஒரு நம்பிக்கையோட இருங்க. அது கவர்மெண்ட் ரிலேஷன்ஷிப் ஒரு பெரிய டெண்டர் கிண்டர் அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்கு. இது வரைக்கும் இந்த அது முடி ஏற்கனவே அப்ளை பண்ணி அது கொஞ்சம் சிக்கல் இருந்தது, லைசன்ஸ் எல்லாம் அப்ளை பண்ணி கவர்மெண்ட்ல இருந்து சிக்கல் இருந்தது அப்படின்னா அதுவும் வரத்துக்கு நல்ல நேரம் உங்களுக்கு நல்லபடியாகவே வரும். அதுவும் குரு அஞ்சுல வந்துட்டாருன்னா சொல்லவே வேணாம், ரொம்ப பரமசோக்கியமா வந்துடும். ஏன்னா அதுக்கு இப்போ வீண் அலைச்சல்லாம் குறையும். யா நீங்கள் யார்கிட்ட போய் என்ன கேட்குறீங்களோ அந்த உதவி உடனே கிடைக்கும். அதனால கணவன் மனைவிக்குள்ள இருந்த கருத்து வேறுபாடுலாம் நீங்கி இதனால் வாழ்க்கையில் சந்தோஷம் அதிக்கும் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு. உத்திரம் ஒன்னாம் பாதம் கௌரவம் அந்தஸ்து உயரும், துக்கமும் துன்பமும் நீங்கும். பெண்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் இருந்து தடை நீங்கி சாதகமாக நடந்து முடியும். மாணவர்களுக்கு கல்வியில் ஆர்வம் உண்டாகும். எதிர்கால கல்வி தொடர்பாக முக்கிய முடிவுகள் எடுப்பீர்கள். திறமை வெளிப்படும். எல்லா பிரச்சனைகளும் தீரும். மனக்கவலை அகலும். அதிர்ஷ்ட திசை வடக்கு. அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். அதிர்ஷ்ட எண் மூணு அல்லது ஒன்பது. நோயின் அறிகுறி பார்த்தீங்கன்னா பதினொன்னுல ராகுவால கொஞ்சம் பிரச்சனை, நோய் பிரச்சனைகளை தருவார தவிர நோயா தரமாட்டாரு. ஆனா அஞ்சில் கேது பெண்களை பொறுத்த வரைக்கும் கர்ப்பப்பை கோளாறு, ஆண்களுக்கு வயிறு சம்பந்தப்பட்ட நோய்கள், முக்கியமான அஜீரண கோளாறு, இந்த கான்ஸ்டிபேஷன் சொல்லக்கூடிய மலச்சிக்கல் போன்றவை வர வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. பரிகாரம் ஆயுர்வேதம் சிறந்த மருத்துவம். வெந்நீர் பருகுது, இந்த வெந்நீர் குடிச்சிட்டே இருங்க கொஞ்சம். வெளியிடங்களை உணவு சாப்பிட்றத குறைங்க, அதுவும் உங்களுக்கு நல்லா இருக்கும். யானை யானை பாகனை ஆராதிப்பது, குருவாயூர் கோவிலுக்கு யானைகளுக்கு முடிந்த உதவி செய்வது சிறந்த பலனை தரும். முடிஞ்சால் இந்த யானை முடியில ஒரு மோதிரம் பண்ணி போட்டுக்கோங்க. அதுவும் தங்கத்தில் கட்டி போட்டுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும். இத்துடன் நாங்கள் ஏற்கனவே அடிக்கடி சொல்கிறோம், ஏற்கனவே சொல்லிட்டேன், எங்களோட காலசர்ப்ப தோஷம் மற்றும் ராகு காலம் யமகண்டம்ன்ற வீடியோ வீடியோ லிங்கையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது இதோடய வரும். அதையும் சேர்த்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு கேது பற்றியான முழுமையான விவரங்கள் உங்களுக்கு தெரியும். அது இந்த ஒன்றரை வருஷத்தை நீங்கள் கடக்கிறதுக்கு மிகவும் ஏதுவாக இருக்கும்னு சொல்லி மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு கிடைக்கட்டும். நன்றி, நன்றி, நன்றி.